ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் மிகவும் முக்கியமான சமயத்தில், அதுவும் rishabh pant அவர்கள் எந்த மாதிரியான சமயத்தில் தன்னுடைய சூப்பரான ஷாட்லாம் அடித்து ரசிகர்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் தன்னுடைய விக்கெட்டை மிகவும் மோசமான முறையில் இழந்து அவங்க ஏமாற்றத்தோடு பெவிலியன் திரும்பியிருக்காங்க. அவங்க ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு போனது தான் அனைவருக்கும் தற்போது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே மிகவும் எதிர்பார்ப்புகளோடு தற்போது பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் துவங்கி நடைபெற்றுச்சு. எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே போல் இந்த போட்டியில் பரபரப்பான சம்பவங்களும் நடந்துச்சு. முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா 150 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தாங்க. இதனால் இந்திய பேட்ஸ்மேன்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. ஆனால் முதல் நாளே மற்றொரு ட்விஸ்ட் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்திய பவுலர்கள் ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்தாங்க. அவங்கள 104 ரன்களுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆக்கி இந்திய அணி தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை துவங்கினாங்க. இரண்டாவது இன்னிங்ஸில் சொல்லி வைத்ததை போல் KL ராகுலும் யசஸ்வி jaiswalும் நேர்த்தியாக வந்து விளையாண்டு ஆஸ்திரேலிய பவுலர்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் யசஸ்வி jaiswal பார்த்தீங்கன்னா 161 ரன்களை குவிச்சாங்க. KL ராகுல் 77 ரன்களை வந்து குவிச்சு இந்திய அணி ஒரு மிகப்பெரிய ஸ்கோரை முன் டார்கெட்டாக ஆஸ்திரேலியாவுக்கு செட் பண்ணுவதற்கு ஒரு வழிவகை செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு களமிறங்கின படிக்கல் ஓரளவு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி விட்டு அவங்களும் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய அணி நல்ல ஒரு டார்கெட்டை முன்னிலை வைத்து கொண்டு விளையாடி கொண்டிருந்த நேரத்தில் rishabh pant வந்து களமிறங்கினாங்க. பொதுவாக rishabh pant அவர்கள் இது போல் இந்திய அணி அதிகமான ஸ்கோர் அடிச்சிருக்கும் போது அவங்க களமிறங்கி மிகவும் அதிரடியான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க. அதுலேயும் குறிப்பாக நாதன் லயன் போன்ற சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக இவங்க பார்த்தீங்கன்னா நாலாபுறமும் பவுண்டரிகளை பறக்க விட்டு அவங்க மீது அதிகமான ப்ரெஷரை வந்து போடுவாங்க. அதே போல் தான் இந்த ஆட்டத்திலையும் rishabh pant அவர்கள் அதிரடியாக விளையாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் ஒரு 4-5 பந்துகள் சந்தித்த பிறகு அவங்க இறங்கி வந்து அடிப்பதற்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் பந்து அவரை ஏமாற்றிட்டு விக்கெட் கீப்பர் கைக்கு போக அவங்க பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டை ஸ்டெம்பிங் பண்ணிட்டாங்க. இதனால் ரொம்பவே ஏமாற்றம் அடைஞ்ச rishabh pant பார்த்தீங்கன்னா தான் அவுட் ஆனதை அவங்க ஒத்துக்கவே முடியாமல் தலையை ஆட்டிக்கொண்டே ரொம்பவே கோபத்தோடும் அவங்க வேதனையோடும் பெவிலியன் வந்து திரும்பியிருக்காங்க. rishabh pant அவருடைய விக்கெட் போனதுக்கப்புறம் ஆஸ்திரேலிய வீரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கத்தி செலிப்ரேட் பண்ணாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க நின்றுட்டாங்க அப்படின்னா இந்திய அணி ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை ஆஸ்திரேலியாவுக்கு செட் பண்ணிடும். அது மட்டும் இல்லாது அவங்க தொடர்ந்து பொறுமையாகவே விளையாடாமல் அதிரடியாக பவுண்டரிகளை மட்டுமே குவிச்சு ஆஸ்திரேலிய பவுலர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை போட்டுருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு பேட்ஸ்மேன் முக்கியமான சமயத்தில் தன்னுடைய விக்கெட்டை மிக மோசமான முறையில் இழந்து வெளியேறினது தான் இந்திய ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா யசஸ்வி jaiswal 161 ரன்களுக்கு தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கு அப்புறம் தற்போது வாஷிங்டன் சுந்தர் மற்றும் virat kohli இவங்க இரண்டு பேரும் சிறப்பாக விளையாடி கொண்டு வராங்க. தற்போது 400க்கும் அதிகமாக இந்திய அணி முன்னிலை பெற்றிருக்காங்க. இந்திய அணி தோல்வியை தழுவுவாங்க அப்படின்னு பல பேர் வந்து கருத்துக்களை சொல்லணும் நிலைமையில தற்போது முழுக்க முழுக்க ஆஸ்திரேலியா மீது ஆதிக்கம் செலுத்தி வந்துகிட்டு இருக்காங்க இந்திய அணி. எப்படியாவது இந்த போட்டியை போராடி டிராவாச்சும் பண்ணணும் அப்படின்னு ஆஸ்திரேலிய வீரர்கள் பல முயற்சிகளையும் மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.